ஏக்கா என்னக்கா நினச்சிக்கிட்டு நீ பண்ணுற? உன் புருஷன்னா என் புருஷன் லட்சணத்துலையா இருக்கிறாரு? உன் புருஷன் என்னமோ ஒரு கூட சோத்தை அப்படியே முழுங்கின மாதிரி தானே இருக்கிறாரு. என் புருஷன் என்ன மாதிரி அழகு, என்ன மாதிரி நல்ல சிக்குன்னு சின்ன பையன் மாரி இருக்கிறாரு. எவ்வளோ பார்த்தாலும் கொத்திக்க நிற்கிறாருவோ. நான் என்னத்தை பண்ணுறது சொல்லு பார்ப்போம். என்னமோ உன் புருஷன் கூட என் புருஷனை கணக்கு போடுறியே, இது நல்லாவா இருக்குது? உன் புருஷன் என்னமோ பலூனு வீங்கின மாரி வீங்கி கிடக்குறாரு. இதில் வயிறு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எவ தான் பாப்பா உன் புருஷனை? என்னமோ உன் புருஷனை நீ அக்கடான்னு விட்டுட்டேன்னு என் புருஷனை என்னை விட சொல்றிய? ஏற்கனவே டயானா வந்து போட்டு சுத்து போட்டு இப்போ தான் அதை கழட்டி விட்டு இட்டுட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே பேசுகிறீங்க பாரு. என்னத்தை நான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. என்னமோ போங்க, என்னமோ நீங்கள் சொல்கிற மாதிரி என் புருஷனும் எப்போ பாரு கன்னி ராசி கணக்கில் எப்போ பாரு எந்த இடத்துல எவ கொத்திக்குவான்னு பயத்தில் மூட்டை கட்டிக்கிட்டு நிற்கிறேன். நான் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு. அந்த ஆளும் யார் பின்னாடி பூட்டுனாலும் என் பிள்ளைக்கு எனக்கும் யார் இருக்கிறது தோணை சொல்லு பார்ப்போம். அதுக்குன்னு நான் எந்திரிக்க தான் செய்வேன். எனக்கு இப்படி பக்குன்னு இருக்காது. என்னத்தை சொல்கிறது, என் கஷ்டம் உங்களுக்கு புரியாது.
என்ன டிவா அங்க பாரு டிச்சாயா, என் புருஷனை என்ன மாதிரி பேசி பேசுறா பாரு. இன்ன வரைக்கும் தாலி கட்டி கட்டி 25 வருஷம் ஆக போகுது. நான் இன்ன வரைக்கும் என் புருஷனை வயிறு என்னையா எப்படி கிடக்கு, உடம்பு என்னையா அப்படி கிடக்குன்னு கேட்டதில்ல. எப்படி பேசுறா பாரு என் புருஷங்கனே. என் புருஷனை என்ன லட்சணத்துல அசிங்கப்படுத்தி பேசுறா பாரு. எட்டியா என்னடி நினைச்சுக்கிட்டு பேசுற? கொஞ்சமாவது ஒரு அக்கா வீட்டுக்காரன்ற ஒரு மட்டு மரியாதை இல்லாத பேசிட்டு கிடக்குற. என்னமோ உன் புருஷன் தான் அழகா இருந்தாலும் இருக்கட்டுமே, அதுக்கு என்ன வாங்கிப்போ? எப்ப பாரு அவரு நினப்புலயே சிந்தனையிலே இருந்தா மத்த கதை ஆவரத்து இல்லையான்னு கேட்டதுக்கு என்னமோ என்கிட்ட எகிரிக்கிட்டு வரா என் புருஷனை குறை சொல்லிக்கிட்டு.
இப்போ என்ன சொல்லிவிட்டேன்னு நீ இப்படி எகிரிக்கிட்டு வரையாங்கிட்ட? என்னமோ போய் எனக்கு அந்த சூப்பர்வைசர் மேடத்து கூடயும் என் புருஷன் கூடயும் ஏற்கனவே கனவு வந்து வந்து போகுது. இதில் இவ வர சொல்லி என் மண்டையை குழப்பி விட்டா அப்போ எனக்கு பயம் இருக்காதாக்கா? ஏக்கா நான் என்ன வேணுங்கன்னு உன் புருஷனை திட்டின மாரி பேசுறிய? சரி விடு, நமக்குள்ளே எதுக்கு சண்டை? இப்போ வேலையை தானே ரிசைன் பண்ணிக்கிட்டு போக போகிறோம். எல்லாம் ஒத்துமையாக இருந்துக்கோ. ஏக்கா தேவையில்லாமல் ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டான் அதை போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்குறீங்களே. வாங்க வாங்க போவோம், விடுங்க, அதை பற்றி எதுவும் இது பண்ணாத. இல்லைனா மட்டும் உன் புருஷன் ரொம்ப அழகு. நான் சொன்னன்னுட்டு தான் உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. என்னத்தை சொல்கிறது?
பாரு டிசையா, மறுபடி மறுபடி என் புருஷன் ரொம்ப அழகு இல்லைன்றாளா? அழகா இருந்ததால தானே ரெண்டு புள்ளியோட நல்லா அழகு தேவை கணக்கில் பெற்றிருக்க தேவை கணக்கில். ஏட்டிய இதுக்கு மேலே எதுவும் பேசணும்னா அப்புறம் எனக்கு ஆத்திரம் வந்து பட்டுக்க. சொல்லி வாட்டி போவோம். இங்க பாரு, இங்க நின்றுக்கிட்டு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு எனக்கு கடுப்பு ஏற்றிக்கிட்டு நிக்காத. சரியா வா, இவ்வளோ ஈத்துக்கிட்டு வா. சும்மா ஏன்னா பைத்தியம் முடிச்ச கணக்கில் நிக்கிறா.
எக்கா, அவ புருஷன் ஓம குச்சிக்கே இந்த மாதிரி ஆட்டம் போடுறாள, இன்னும் நல்லா பழுக்கா நல்லா கட்டு மஸ்தான் உடம்பா இருந்தாக்கா இவ்வளோ கட்டுப்பிடிக்கவே முடியாது பிறக்க. ஐயா ஐயா, என்னக்கா இவ இப்படி போடுறாளா சீனு? இந்த ஆள் ஒழுங்கான ஆளாக இருந்தா இவளை கையாலேயே பிடிக்க முடியாது. சரி சரி வா, என்னம்மா அவளுக்கு இருக்கிற வேலை நம்ம போட்டு மேலும் மேலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு ஏன் நம்ம போவோம் நேரத்தோட வேலைக்கு வேலையை தலை மொழிவிட்டு அப்புறம் என்னத்தை பண்ணுறது? நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. ஏற்கனவே அவள் வேதனையில் இருக்கிற நம்ம என்னத்தை கோச்சிக்கிட்டோம். சரி வா, அந்த பொண்ணுக்காரி எங்க இருக்கிறான்னு தெரியல. அந்த மேனேஜரோ சூப்பர்வைசரோ வாங்க போய் அவகிட்ட சொல்லுவான். அப்புறம் என்ன பண்றது? யாரும் நல்ல வேலை, ஆனா யாரும் பார்க்கறதுக்குள்ள அரவம் தெரியாத வேலை சேர்ந்து அரவம் தெரியாத வேலையை விட்டு நின்றுட்டு போறோம்னு நமக்கு தாண்டி பெருமை. வாங்க போவோம். இன்னும் ஒரு 10 நாள் வேலை செஞ்சதுக்கு சம்பளம் கொடுப்பாளா என்னன்னு தெரியல. கேட்டா 60,000 சம்பளம் 70,000 சம்பளம்னா அட்லீஸ்ட் 20,000மாவது கொடுக்கணுமே. வாங்க போவோம். எக்கா கட்டாயம் 20,000 கொடுப்பாங்கக்கா. என்னக்கா அப்புறம் 20,000க்கான வேலை நம்ம செய்யலை. 10 நாளாக கக்குசும் இங்கே கிடக்கிற குப்பையும் வாரி கொட்டிக்கிட்டு கிடந்தோமே. அப்போ அதுக்கு காசு இல்லையே. என்னக்கா நீ சொல்கிற? எனக்கு சம்பளம் மட்டும் வரல, அந்த கருப்பி மண்டையை பிச்சு கடைச்சி விடுமத்துக்கு ரெண்டு ரெண்டா. எட்டிய வீரவசனமெல்லாம் பேசிக்கிட்டு வந்துட்டுமே, இவள்கிட்ட போய் சொல்றதுக்கு என்னமோ பயமா இருக்குது டி. எட்டி ஏதோ நம்மளை திட்டி கிட்டி போடுவாளோ பயமா இருக்குது டி. நம்மளை விட வயசுல சின்ன வட்டி. என்னடி அங்க அம்மா நேரம் வீரவசனம் பேசிவிட்டு இங்கே வந்து இப்படி போடிச்ச? ஏட்டி நீ போய் சொல்றியாட்டி? சயா நீ போய் செல்லாட்டி. எனக்கு பயமா இருக்குன்னு தானே சொன்ன நானும். என்னடி நீ இப்படி சொல்றிய? போய் பாருட்டி, அவளை பார்த்து சொல்லிவிட்டு வா. அட அக்கா, என்னக்கா சொல்கிற நீனு? என்ன போயா சொல்கிற? போ சொல்லி. நீ என்னமோ தைரியமான ஆள் இல்லைன்னு தானே நான் ஒன்று வந்து போக சொல்கிறேன். ஏக்கா என்ன போய் போக சொல்கிற? எனக்கு பயமாக வருதுக்கா. என்னம்மா அங்கே தைரிய ஜாலியாக பேசிவிட்டேன், இங்கே வந்து இவகிட்ட பேசுகிறதுக்கும் என்னமோ பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இவ மேல அதிகாரிட்டு யார்ட்டையாவது இட்டுக்கிட்டு போய் நம்மளை விட்டு போட்டானா அது வேற பெரிய பயமாக இருக்குது. என்ன பண்ணி தொலைவான்னு தெரியலையேக்கா. ஏக்கா பேசாமல் நம்ம இன்றைக்கி போய் வேலை செய்கிற வேலையை செஞ்சுப்புட்டு நான் சாயங்காலமாக வீட்டுக்கு போய் அப்புறம் வேலைக்கு வர தேவையில்லக்கா. அந்த சம்பளத்தை எல்லாருக்கும் போடும்போது நம்ம அக்கௌண்ட்லேயும் போட்டுருவாங்கக்கா. எதுக்குக்கா இதுக்குன்னு இவக்கிட்ட நொய்யி நொய்யி நின்றுக்கிட்டு அதுக்கு 2 மணி நேரம் கிளாஸ் எடுப்பா. வேலை செய்கிறதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் எடுத்தா வேலையை விட்டு நிற்க போகிறதுக்குள்ளே நம்மளை உட்கார வச்சு பாடம் எடுக்கிறேன்னு எடுத்து நம்ம மண்டையை கழுவி இந்த வேலையை திரும்ப செய்ய சொல்லுவாக்கா. எனக்கு அதெல்லாம் கேட்கவே பயமாக இருக்குது. எனக்கு பிடிக்கலக்கா. வாக்கா போவோம். இவக்கிட்ட என்னத்த சொன்னோம், வா போவோம். எனக்கு ஒரு மாதிரியாக வருதுக்கா. உனக்கு சொல்கிறது புரியுதா இல்லையா? என்னக்கா யோசிக்கிற வாயை பிளந்துக்கிட்டு? அடி பைத்தியக்காரி, அங்க என்னமோ எனக்கு சவடால் கொடுத்துட்டு இங்க வந்து நின்றுக்கிட்டு பயந்துக்கிட்டு கிடக்குற. என்னமோ சொல்லாம கொள்ளாம ஓடி விடுவோம் திருட்டு பசங்க மாரி. என்ன நீ நினச்சிக்கிட்டு பேசுற? ஏ அடி போடி கிறுக்கச்சி. என்னமோ பேசி எனக்கு தைரியத்தை கொடுத்துட்டு இங்க வந்து நிக்க வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாளம்மா இவ. சரி சரி இரு, உனக்கு வர மாதிரி தானே எனக்கும் பயமா இருக்குது. என்ன மட்டும் கோத்து விட பாக்குறீங்களா டி? இருட்டி, நம்ம சொல்லி ஆல்ரெடி கோவத்தில் தான் இருக்கிறா அவன் மேல. நல்லா பாஞ்சு ஏறி விட்டுருவா. ஏறி ஏற்கனவே கனவுல வர அவ புருஷன் கூட இவ சுத்திக்கிட்டு கிடந்திருக்கிறா. அதை வர கனவு கண்டுபிட்டு அந்த ஆத்திரத்துல நிக்கிறா சொல்லி அவளை போய் சொல்லுவோமா? என்னடி சொல்ற?
ஏய், கரெக்டான ஐடியா, கரெக்டான ஐடியா. இதான் கரெக்டுக்கா, சொல்லுவோமா? எட்டியே ஏ சொல்லி. ம்.
என்னடி, நானே ஆத்திரத்தில் இருக்கிற அவன் மேலே சும்மா எண்ணெயை பிடிச்சி நோண்டிக்கிட்டு கிடக்காத. என்ன வேலை விட்டு போகணுன்ட்டு எம்ம நேரம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறீங்க ரெண்டு பேரும் மாத்தக்கட்டு மேலே? ம், எனக்கே அவளை பார்த்தாலே இப்படி பிச்சு கடாச்சி வந்தது மண்டையை. ம், சீக்கிரம் வாங்க போவோம். எழுதி அவள் மூஞ்சிலே லெட்டரை கடாச்சி இப்படி போவோம். ம், சம்பளம் வரலன்னா தானே இருக்கு அவளுக்கு. என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில. ஒருத்தி வந்தா என் புருஷனை அட்ரஸோட தூக்கிக்கிட்டு போகலான்னு பார்த்தா அதில் நம்ம காப்பாற்றிவிட்டோம். இவ வந்திருக்கிறா, இப்போ தான் பிட்டு போடுறா கொஞ்சம் கொஞ்சமாக. ம், ஆள் மொகரையும் இவ வயசுக்கு என் புருஷங்காரன் சித்தப்பா முறை வேணும். என்ன மாதிரி பேசிக்கிட்டு எப்படி வழிஞ்சிக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு ஆள் மொகரையும். எட்டி அவளை பற்றி பேசாதட்டி, எனக்கு ஆத்திரமாக வருது.
நீ ஒரு சரியான கிறுக்கு புத்தி நின்று. ம், எப்போ பாரு அவசர புத்திக்காரி மாதிரியே பேசிட்டு கடை. எட்டி, உனக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் டி. எட்டி, நம்ம வேலையை விட்டு போனாலும் போகிறோம்ல, எதுக்கு டி அவளை நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு கேளு. ம், அன்னைக்கு வந்தது யாரும் இல்லை, என் புருஷன்தான். என்னத்துக்கு நீ இப்படி பேசின கொண்ட? நீ எல்லாம் எதுக்கு வீட்டுக்கு விட்டு வேலைக்கு உன்னை எதுக்கு அனுப்பி விட்றாங்க அப்படி இப்படின்னு கேட்ட சொல்லிவிட்டு, ம், நல்ல வேலையை எழுதி கொடுக்க போகிறோம், உங்கள் வேலையும் தேவையில்ல உங்கள் இதுவும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு வந்துடலாமா? பாரு இவளை. ம், எட்டியா, உன் புருஷன் தான் என் புருஷன் தான் அவ. அப்ப நீ ஏன் இங்க வந்து வேலை செய்யற? உன் புருஷனுக்கு போன் நம்பர் வாங்கி வச்சுக்கிறாள், போய் சொல்ல மாட்டாளா டீ? இவ கொடுக்குறா பாரு ஐடியா. சையா, வாய மூடிச்சு பைத்தியக்காரி.
அட ஆமாக்கா, அந்த ஆளுக்கிட்ட உன் பொண்டாட்டிக்காரி வந்து இங்கே கூட்டி கழுவி கக்கூசு கழுவுனா கூட்டினா பெருக்குனா மாப்படிச்சா, ம், நீ என்னமோ அம்மன் சம்பளம் வாங்குறன்ற, இவ என்னமோ இங்கே வந்து வேலை செய்ய வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி புட்டான்னா ஐயையோ அந்த மனுஷன் பொம்பளை தோத்து விடுவா. அந்த லெவலுக்கு அக்கா தங்கச்சி மாமனா மாமியார் எல்லாருக்கிட்டையும் சொல்லி விடுவாருக்கா. ஐயய்யா ஐய்ய, என்னடி ஐடியா கொடுக்குற கிறுக்கட்டி? ம், எட்டிய நீ சரியான கிறுக்கச்சிட்டி. உன் பேச்சை கேட்டோம்னா அவ்வளவு தான் பார்த்துக்க. நீ வாயை மூடு. அவளை நான் எப்படி கிழிக்கணுமோ கிழிச்சிட்டு வாரேன். இரு, நீங்கள் நில்லுங்க இங்கே. இது இந்த லட்சணத்துக்கு விளக்க மாற்றி முறத்தையும் கையோட தூக்கிட்டு வந்துக்கிறீங்க. தூக்கி அவன் முவரல கடாசு.
ஏட்டி சாயா, என்ன அடி இவ போட்டுல வேகமா போறாள் ரேசு குதிரை கணக்குல? ஐயோ, அவளை போட்டு அடிச்சு கடிச்சு போட்டு தொலைய பாடி. இவ நமக்கு சம்பளம் போடுறவ. ஐயோ, அடிச்சிட்டானா அவ்வளவு தான் நமக்கு வர இருக்கிற 20,000 வராது டீ. ஐயோ, இவ என்னடி எடுத்தங்க ஒருத்தனை பண்ணிட்டு போறா? எனக்கு வர கடுப்பா இருக்கு டீ. ஐயா டீ, தேவையில்லாத சொரிஞ்சு விட்டு இவ போய் அங்க நிக்கிறாள. சொல்லுங்க சொல்லியக்கா, என்ன விஷயம்? ம், என்னாச்சு? ஏன் இந்த வேலை செய்யற நேரத்துல இங்க வந்து நிக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
என் புருஷனை ரெண்டாம் தரமாக கட்டினவ மாதிரி தானே என்ன அக்கான்னு கூப்பிட்றா. கிறுக்கச்சி கிறுக்கச்சி. ம், சக்காளத்தி சக்காளத்தி. இவ்வளோ நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. அக்கான்னு வர கூப்பிட்றா, அக்கான்னு வர. இங்கே பாரு. ம், வாங்கிட்ட ஒன்றும் நான் ஒன்றும் வேலை செய்ய வரல. நாங்கள் வேலையை நிற்க போகிறோம். ம் ம் நாங்கள் மூணு பேரும் நின்றுட்டு போகலான்னு இருக்கிறோம். எங்களுக்கு நீ வேறு ரிசைன் லெட்டர் எழுதி உன் ஆஃபீஸுக்கு அனுப்பி விட்டுடு. இனிமேலாம் இங்கே வேலை செய்கிற மாதிரி கிடையாது.
ஏக்கா இவ பேசுறது நமக்கு நல்லாவே கேட்குதுக்கா. ஐயோ இவ என்ன மரியாதை குறைவா பேசிக்கிட்டு இருக்காள. ஐயோ நமக்கு வர்ற இருக்க பணமும் வராது, நான் போய் சமாளிக்கிறேன் இரு. என்ன இங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? மரியாதை இல்லாத வேலை செய்யற நேரத்துல உங்களுக்கு என்ன மரியாதை தெரியாத ஆளுங்க தானே நீங்களா? அதனால தானே உங்களை இந்த வேலைக்கு வச்சிருக்கிறோம். கக்குசு கழுவதான் நீங்க லாய்க்கி. இங்க பாருங்க சொல்லி உங்களை அக்கானு கூப்பிட்டதுக்கு ரொம்ப திமிரு ஆயிடுச்சோ? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க வேலை செய்யற நேரத்தை விட்டுட்டு?
அடி எடுபட்ட சிரிக்கி, ஏன்னா எப்படி கேட்குற பாரு டீ. எட்டி சையா, இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது டீ. நீ 20,000 நிற்கிதுன்னதால நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் ஒன்று கொண்டை பிடிச்சி அறுத்தாதான் வரங்கு வாரவன். என் புருஷன் நீங்கள் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு இல்லாமல் என்ன போய் புத்தி இல்லாதவன்றாளவ? என்னம்மா நம்ம தகுதிக்கு நம்ம அதனால தான் கக்கூசு கழுவுறோன்னா என்ன பேச்சு அது? என்ன எல்லாருமே கக்கூசு கழுவுறவங்களாம் வந்து ரொம்ப இதா இவளுக்கு மட்டமாக போச்சு, இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏட்டி
எட்டி எட்டி சொல்லி சொல்லி செத்த கோவப்படாத டீ. எட்டி அவசரப்பட்டுட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் நமக்கு வர்ற இருக்கிற 20,000மும் வராது டீ. நம்ம இத்தனை நாள் கக்கூசு கழுவுனத்துக்கு என்ன தாண்டி அர்த்தம்? செத்த பொருட்டி எட்டி நான் பேசிக்கிறேன் டீ, நான் பேசிக்கிறேன். மேடம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவ என்னமோ டக்குன்னு பேசிவிட்டா, மரியாதை குறைவாலாம் இல்லை. நாங்கள் 3 பேரும் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகலாமன்னு இருக்கிறோம். எங்களுக்கு மகளிர் சுய உதவி குழுவில் பணம் தராங்களாம், லோனு காசு, அதை வச்சு பிஸ்னஸ் பண்ண சொல்லியிருக்காங்க மேடம். அதனால் இவ எடுத்தோங்க கவுத்தோன்னு படபடன்னு வந்து பேசிவிட்டா. நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. என்ன என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே? எல்லாம் எங்கள் அக்காவோட பொண்ணு மாரி இருக்கிறீங்க, நீங்கள் என்னங்க இப்படி பேசுகிறீங்க? கொஞ்சம் கூட அனுசரிச்சனையே இல்லையாதான் இப்போ இப்படி திட்டுறீங்களே அவளை போய். என்னம்மா நினச்சிக்கிட்டு பேசுகிற சையா? உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது இல்லாமல் என்ன இப்படி பேசிட்டு நிற்கிறீங்க நீங்கள்? வேலை வேணான்னா திடீர்னு நான் யாரை வச்சு வேலை வாங்குவேன்? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பார்த்துக்குங்க. நீங்கள் பட்டில சொல்கிற பேச்சு கேட்காத நீங்கள் பட்டில வேலையை விட்டு நின்றுட்டீங்கன்னா உங்களுக்கு வர இருக்கிற பணம் கூட வராது பார்த்துக்குங்க. என்ன நினச்சிக்கிட்டு பேசுறீங்க நீங்கள்? கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல். என்னடி இவ சிக்கலுக்கு பிறந்தவளா போடுறக்கு, என்ன வேலை வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போலான்னாக்கா என்ன விடமாட்டா போடுறக்க. திருதுப்புன்னு போவாம 10 மாசம் 6 அமர போட்டா போவாங்க. வேலை பிடிச்சா தானே செய்ய முடியும். இவன் நம்மள விடமாட்டா போடுறக்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே, கடுப்பா ஆகுது எனக்கு. நானும் போய் பேசுறேன். சும்மா போய் பேசினா இவ வேலை விடமாட்டா. எப்படியாவது அழுது ட்ராமா பண்ணுவோம். மேடம் எனக்கு ரொம்ப கால் வலி அதிகமா போச்சுங்க. என் காலெல்லாம் வீங்கி போச்சு. அதனால தாங்க மகளிர் சுய உதவி குழுவில வேலைக்கு வரதுக்கு முன்னாடி பணம் எழுதி போட்டோம். பணம் வந்து போச்சு. இவ புருஷன் சரியான குடிகாரங்க, அவ புருஷன் சுத்தமா கால் இல்லாதவருங்க. அதனால தாங்க ஏதாவது வச்சு பொழைச்சிக்கலாம்னு உங்களை கேட்குறோம். நீங்க எப்படியாவது மனசு வச்சு எங்களுக்கு வேலையை எழுதி கொடுத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பணம் வரும், அதை வச்சு நாங்க பொழைச்சிக்குவோமுங்க. ஏதாவது கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மா.
அட எடுபட்டவளுகளா? இவ ஒரு ஆளுன்னு அழுவுது பாரு டீ அக்கா. எட்டி நீ என்னட்டி அவகிட்ட சமாதானமாக பேசிக்கிட்டு இருக்கிற? எட்டி வர்ற ஆத்திரத்துக்கு கொண்டே பிடிச்சி அறுத்து கிடச்ச குடும்பத்துக்கு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு என்னமோ அவகிட்ட கெஞ்சி கூத்தாடுறீங்க. நமக்கு என்ன வயசு, அவளுக்கு என்ன வயசு? இருக்கா எனக்கு ஆத்திரம் வந்ததுன்னா என்ன பண்ணுவான்னு தெரியாது பத்துக்க.
இந்த பாடி சொடாவை இப்படி பேக் பண்ணி தூக்கி கடாச்சிட்டு அந்த ஓரத்துல இவளுக்கு கோபம் வந்தாலும் வருது, நம்மளை போட்டு கொலை பண்ணிக்கிட்டு கிடக்கறா. சித்த வாயை மூடிக்கிட்டு இருக்க சொல்லு, அவ வாயிலிருந்து எதுவும் போய் சொல்லுவா பாத்துக்க, அப்புறமா எதுவும் பேசிக்கலாம் டீ.
ஏட்டி தயவு செஞ்சு கொட்டையை குழப்பி விட்றாதட்டி. செத்த கம்முனு, அவ மூஞ்சி பாவமாக போகுது. அப்புறம் பார்த்துப்போம், எதுவாக இருந்தாலும் அவன் வேலையை விட்டு வெளில வரட்டும், அப்புறம் பேசிக்குவோம் டீ.
நீ சொல்கிறதால தான் நான் அமைதியாக இருக்கிறேன் பார்த்துக்க. சும்மா எனக்கு ஆத்திரத்தை கலப்பாத, ஒழுங்காக பேசிட்டு வரணும் பார்த்துக்குங்க.
என்ன சொல்கிறீங்கக்கா, இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த வேலைக்கு வந்திருக்கீங்களா? சரி சரி, நான் உங்களுக்கு வேலையை ரிசைன் பண்ணுற லெட்டரை எழுதி அப்லோட் பண்ணிடுறேன். சேலரி பேலன்ஸ் சேலரி உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கிளம்புங்க மூணு பேரும். அதனால தான் அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க பிறகு. நான் அவங்க திடுதிப்புன்னு வந்து மரியாதை இல்லாத பேசினவுடனே நான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு நான் வேறு வேலையாவது போட்டு கொடுத்துருப்பேன். சரி விடுங்க விடுங்க. சரி நீங்கள் கிளம்புங்கக்கா, மூணு பேரும், நான் பேசிக்கிறேன் ஆஃபீஸில். ரொம்ப நன்றி மேடம், எங்களுக்கு நீங்கள் தக்க சமயத்தில் உதவி பண்ணியிருக்கிறீங்க. இந்த உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம்மா. நீ பார்த்தா என் தங்கச்சி பொண்ணு எங்கள் அக்கா பொண்ணு மாரி இருக்கிற, நீ நல்லா இருக்கணும். நாங்கள் போயிட்டு வாரோம். சரி வாட்டி போவோம், இதுக்கு மேலே கூட நின்றுக்கிட்டு பேசணும்னு வச்சுக்கா மொத்த கதையும் ஆரஞ்சு ப்ரோ ஆரஞ்சு வா போவோம். பார்த்து போயிட்டு வாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். சொல்லி பார்த்துக்கிட்டியா என் ஐடியாவை? நீ தான் இருக்கிய, ஏன் தான் அப்படி கோவப்படுறியா தெரியல போ. என்ன மாதிரி ஆளோ நீ போ.
தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. அவகிட்ட போய் உக்காந்து அழுது ஒப்பாரி வச்சு பர்மிஷன் வாங்கிட்டு வர என்னமோ பெரிய மலையை சாச்ச மாரி பேசுகிற வீராதி வீர சூராதி சூற மாரி. ச்சே, வாங்க போவோம் வீட்டுக்கு. அவளை இழுத்து போட்டு நாலு சாத்த சாத்தாத என்னமோ கணக்கு பேசுகிற கணக்கு அவகிட்ட போய். ஐயய்ய அசிங்கமாக போச்சு போங்கடி. அழுதுக்கு ஒரு ட்ராமா ஒன்று போட்ட பாரு, அதுக்கு மேலே அவ கெஞ்சிரா பாரு. ச்சே, உங்களை நம்பி இனிமேல் எந்த வேலைக்கும் வரப்போகிறது இல்லைம்மா. நான் கிளம்புறேன், சீக்கிரம் வரீங்களா என்ன?
பாருக்கா இவள, என்னக்கா அப்புறம் எப்படிக்கா பேசுறது? அவ ஒரு உயர் அதிகாரி. என்னக்கா இவ இப்படிம்மா நம்மளை அசிங்கப்படுத்துறாளா? அதாண்டி எப்படி பேசுறா பாரு நம்மள, சிக்காரி வர துப்புறா. சரி வா போவோம், இந்த கதை வெளில தெரிஞ்சா எல்லாரும் தான் நம்மள துப்புவாங்க. வா போவோம்.